Hey guys, welcome back. பாப்பா ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காக நகை வச்சிருந்தேங்க. இன்ட்ரெஸ்ட் கட்டலான்ட்டு பேங்க்குக்கு போனேன். அங்க நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் எல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். பேங்க்லயுமா இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் எல்லாம் நடக்குது அப்படின்னு கேட்பீங்க. இருக்கு, எல்லா இடத்துலயுமே இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் வந்து நிறைய நடக்கும். அதை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கும் நடந்திருக்கும். நீங்களும் லாஸ்டா என்ன பண்றீங்க, கமெண்ட் பாக்ஸ்ல போயிட்டு என்ன நடந்துச்சு அப்படின்றத டைப் பண்ணி அனுப்பிச்சிருங்க எனக்கும். இப்ப என்ன நடந்துச்சுன்னா, ஃபர்ஸ்ட் என்ட்ரு ஆனங்க பேங்க்ல. பேங்க்ல என்ட்ரு ஆன உடனேவே பார்த்தா அவ்வளோ ஸ்லிப்பர்ஸ் இருந்தது. நான் போற பேங்க்ல வந்து ஸ்லிப்பர் வெளியில தாங்க கைட்டு விடணும். கைட்டி விடும் போதே ஐயோ திரும்பிடலான்னு நினைச்சேன். ஆனா என்ன பண்றது, இன்ட்ரெஸ்ட் டேட் வந்து 3 ஆச்சு, 3 அன்னைக்கு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள என்ட்ரு ஆயிட்டேன். பாப்பாவை தான் கூட்டு போனேன் கூடவே. என் பையனை கூட்டு போயிருந்தா கூட அவன் அமைதியா இருந்திருப்பான். பாப்பா சரி அவ ஒழுங்கா உட்காருவா அப்படின்னு கூட்டு போனா அவளும் அங்க அடம் பிடிச்சிருந்தாங்க இருந்தா. அப்புறம் எப்படியோ அவளை சமாளிச்சுட்டு போய் வெறும் என்ட்ரு மட்டும்தான் போட்டேன். காசு எவ்வளவு கட்ட போறீங்கன்னு கேட்டாங்க. 500 சொன்னேன். 500 என்ட்ரு மட்டும் தான் போட்டாங்க. இந்த கேஷை பே பண்றதுக்கு 2 மணி நேரம் ஆச்சுங்க கிட்டத்தட்ட. அவ்வளோ பேர் நகை வைக்கிறதுக்காக உட்காந்துட்டு இருந்தாங்க. இதுல வேற பேங்க் ஸ்டாஃப் 2 பேர் லீவ் போட்டாங்க, வரலையாம். அது வேற வட்டி கட்டுறதுக்கு ஒரு பக்கம் நிக்கிறாங்க, நகை வைக்கிறதுக்கு ஒரு பக்கம் நிக்கிறாங்க, கேஷியருக்கு எதிர்பார்த்து நிக்கிறாங்க. கேஷியர் ஏந்து வந்து சிஸ்டம்ல ஒர்க் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க பேங்க்ல போயிட்டு இன்னைக்கு. ரொம்ப ஒஸ்டான எக்ஸ்பீரியன்ஸா வேற இருந்தது எனக்கு. சரி, நம்மளுக்கு என்ன வேலையும் இல்ல, சாப்பாடும் செஞ்சாச்சு அப்படின்ட்டு நானும் பாப்பாவும் ஒரு சேரை பார்த்து உட்காந்துட்டோம். உட்காந்துட்டு பொறுமையா யோசிச்சு பார்த்தேன். அப்பதான் தெரியுது, இப்ப காலேஜ் ஓபன் பண்ண போறாங்க, அதுக்காக நிறைய பேர் நகை வைக்கிறாங்க. அதுவும் பெரிய பெரிய அமௌண்ட். ஒருத்தர் பார்த்தா 1.5 லட்சம்ன்றாரு, ஒருத்தவங்க பார்த்தா 1,30,000ன்றாங்க, ஒருத்தவங்க 80,000ன்றாங்க. அது வந்து அங்க பேசும்போது நான் கேட்டேன், ஏன்னா சின்ன பேங்க் தானே, மேனேஜர் எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு 2 பேர் வந்து நகை இது ரிலீஸ் பண்றதுக்காக வந்திருந்தாங்க. அப்புறம் வட்டி கட்டுறதுக்காக அவ்வளோ பேர் நிக்கிறாங்க. ஒருத்தவங்க எவ்வளவு வட்டி கட்டுறாங்கன்னு கேட்டீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. 17,000 ஒரு நகைக்கு, அப்புறம் இன்னொரு நகைக்கு வந்து 7,000 ரூபாய் கட்டுறாங்களாம், இன்னொரு நகைக்கு 3,000 ரூபாய் கட்டுறாங்களாம். இவ்வளவு வாங்க வட்டி கட்டுறது. அப்ப எதை நோக்கிதான் நம்ம வாழ்க்கை போயின்னு இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டே உட்காந்துட்டே இருந்தேங்க. உட்காந்துட்டே இருக்கும்போது என்னை டக்குன்னு கூப்பிட்டாங்க, யாமினி அப்படின்னு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டோன்னே அப்புறமா கேஷை போய் கட்டிட்டு வந்து உட்காந்துட்டேன். நான்லாம் காலேஜ் படிக்கும்போது 77,000 ஃபீஸு, அதுலயே ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன்ன்றதுனால 20,000 லெஸ் பண்ணிட்டாங்க, கவர்மெண்ட்ல லெஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் 55,000 ஃபீஸு, அதையே நான் எஜுகேஷன் லோன் தான் வாங்கி படிச்சேன். இப்ப பாத்தீங்கன்னா கவுன்சிலிங்ல சீட்டு கிடைச்சவங்களுக்கே ஃபீஸு 1,60,000. எக்ஸாம்பிள் என் தம்பி இருக்கான், என் தம்பிக்கே 1,60,000ங்க ஃபீஸு. மேனேஜ்மெண்ட்ல போனா 8 லட்சம் கட்டணுமா டொனேஷன் ஃபீஸோட சேர்த்து.
ஐயோ, அந்த இடத்துல பார்த்தா ஒருத்தவங்க ஒரு லேடிங்க, எதுவுமே இல்லை அவங்களுக்கு, அவ்வளவா நகையெல்லாம் எதுவும் இல்லை. ஆனா இவ்வளோ பெரிய பாக்ஸ் வச்சிருந்தாங்க, கையில பையில வச்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவங்க மட்டுமே வந்திருக்காங்க, பஸ் ஏறி வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், கூட யாருமே இல்லை. இவ்வளோ பெரிய பாக்ஸ் வச்சிருக்காங்க. அதுல பார்த்தா ஆரம் வந்தது, நெக்லஸ் இருந்தது, அப்புறமா ஒரு ஷார்ட் செயின் இருந்தது, ஒரு 2 கம்மல் வேற. இதுல இவ்வளோத்தையும் வச்சு அவங்களுக்கு 1,70,000 வந்துச்சு. அதை அப்படியே எடுத்துட்டு போய் ஃபீஸ் தான் கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ, ஒரு பக்கம் அந்த மாதிரி இருந்தா இன்னொரு பக்கம் வட்டி கட்டுறது இந்த மாதிரி லைன்ல அவ்வளோ பேர் நிக்கிறாங்க. எனக்கு என்ன ஒண்ணு தோணுச்சுன்னா, அப்ப நகை வைக்கிறாங்கல்ல, அப்ப பேரண்ட்ஸ் என்ன பண்ணும், யாரை சேர்க்க போறாங்களோ காலேஜ் அவங்கள கையோட கூட்டிட்டு வந்துடணும். கூட்டிட்டு வந்து நகை வச்சு இந்த அமௌண்ட் இவ்வளோ அப்படின்னு காட்டினாங்கன்னா அப்ப குழந்தைங்க வந்து தைரியமா படிப்பாங்க. நம்ம அம்மா நகை வச்சுதான் நம்மளை படிக்க வச்சிருக்காங்க. ஆனா இப்ப இருக்க பசங்க எல்லாம் பாத்தீங்களா, காலேஜ்னாலே ஒரு ஜாலி தான் நினைச்சுக்கிறாங்க. ஜாலியா எடுத்துக்கிட்டு ட்ரெஸ் வாங்கலாமா, இந்த ஷூ வாங்கலாமா, ட்ரெஸ் எத்தனை தைக்கலாம், டெய்லி ஒரு ட்ரெஸ் போட்டு போகணும், இதை தாங்க நினைக்கிறாங்க. ஆனா பேரண்ட்ஸோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கவே மாட்றாங்க இப்ப இருக்க ஜென்ரேஷன் பசங்க. அவ்வளவுதாங்க, வட்டி கட்டிட்டேன். கட்டிட்டு பாப்பாவை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். எனக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, நகை வாங்குற இடத்துல விட ஜனம் நகை வைக்கிற இடத்துல தாங்க அதிகமா இருக்கு. அதுவும் வட்டி கட்டுறவங்க இன்னும் அதிகமா இருக்காங்க. கடைசியா என்ன சொல்ல வரேன்னா, நகை வாங்குற இடத்துல கூட்டம் அதிகமா இருக்கோ இல்லையோ, நகை வைக்கிற இடத்துல தாங்க கூட்டம் அதிகமா இருக்குது. அதுவும் வட்டி கட்டுறதுக்கு இன்னும் நிறைய பேர் லைன்ல நிக்கிறாங்க. நான் தாங்க தேர்டோ நோவோ நான் போனதுல, நான் 11:30க்கு போனேன், இப்போ 1:30 ஆகுது டைம். அப்ப எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க. எங்க ஊர்ல எப்படியும் smallfinancebank, normal bank எல்லாம் சேர்த்து எப்படியும் 20 இருக்கும். அந்த 20 பேங்க்ல அப்ப எத்தனை பேர் நகை வச்சிருப்பாங்க? சேடு கடை நிறைய இருக்குது, அதுல எத்தனை பேர் அடகு வச்சிருப்பாங்க? எவ்வளவு எப்படி போயிட்டு இருக்கு பாருங்களேன். இதுல என்ன ஹைலைட்னா, பக்கத்துல ஒருத்தவங்க உட்கார்ந்து இருந்தாங்க. அவங்க வேற என்ன 1000 ரூபாய்க்கு வட்டி எவ்வளோ, 100 ரூபாய்க்கு வட்டி எவ்வளோ அப்படின்னு நோண்டி நோண்டி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வேற என்ன பேர் எப்ப கூடுவாங்க கூடுவாங்கன்னு காத்துட்டு இருந்தேன். நான் ஓரளவு போடுவேங்க மேக்ஸ், தெரியும் எனக்கு நல்லா. ஆனா கால்குலேட்டர் இல்லாம எதுவுமே வேலைக்கு ஆகாது. கால்குலேட்டர் இருந்தா கொஞ்சம் கால்குலேட் பண்ணி ஈஸியா சொல்லிடலாம் எவ்வளவு பர்சன்டேஜ் வட்டி அப்படின்னு. ஆனா அவங்க வேற 30,000க்கு எவ்வளவு வட்டி வருது, 10,000க்கு எவ்வளவு வட்டி வருதுன்னு கேட்டாங்களா, கொஞ்சம் அப்படியே ஜர்க்காச்சு. போன் வந்து என் பையன் கிட்ட கொடுத்துட்டு போயிட்டேன், சரி வீட்டுல பாத்துட்டு இருக்கட்டும் அப்படின்ட்டு. இந்த மாதிரிலாம் திடீர்னு யாராவது ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் எல்லாம் கேட்டிருக்காங்களா பேங்க்ல? என்கிட்ட கேட்டாங்க இன்னைக்குதான். நானும் எப்படியோ ஓரளவு சொல்லிட்டேன், அவங்களுக்கு புரிய வச்சிருக்கேன். அப்புறமா அவங்க கிட்ட மேனேஜர் கிட்ட போய் கேட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டேன். அப்புறம் வட்டி கட்டிட்டு கிளம்பி வந்தாச்சுங்க பேங்க்ல இருந்து. இன்னைக்கு போனதுல இந்த 3 மணி நேரத்துல இதுதாங்க என்னோட இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் எல்லாம். நீங்க இந்த மாதிரி நகையெல்லாம் வச்சிருக்கீங்களா? உங்களை இந்த மாதிரி வட்டி கணக்கு கேட்டெல்லாம் இருக்காங்களா? அப்புறமா எவ்வளவு கட்டுறீங்க வட்டி, எதுக்காக வச்சிருக்கீங்க நகை அப்படின்றத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. டாடா, பாய் பாய்.